வணக்கம் நேயர்களே, ஜாக்கி சினிமாஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற உலக திரைப்படம் எதுன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் not இன்க்ளூடட்ன்ற மெக்சிகன் படம். ஆக்சுவலா ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு சமீபத்தில் நான் பார்த்த மிக நெகிழ்ச்சியான படம் இதுன்னு சொல்லுவேன். அவ்வளோ அற்புதமான மனதை நிற்க உருக்குகின்ற ஒரு திரைக்கதையான ஒரு கதை இது. பொதுவாக கொரியன் படங்கள் தான் இந்த மாதிரியான ஒரு மனதை உருக்குகின்ற திரைக்கதைகளை வந்து முன்னெடுத்து அவங்க வந்து படங்கள் பண்றாங்க. ஆனா இந்த மெக்சிகன் திரைப்படம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில நிச்சயமா இது வந்து மறக்கவே முடியாத படம்னு நான் உறுதியா சொல்லுவேன். இந்த இந்த திரைப்படம் வந்து ஒரு ஒன்லைன் சொல்லிடுறேன். தத்தேரித்தனமா பெண்களோட சல்லாபிக்கின்ற ஒருவன், அதாவது காலையில இருந்தாலும் சரி, சாயங்காலம், மதியம், சாயங்காலம், அது அவனுக்கு வந்து நேர காலமே கிடையாது. அந்த மாதிரி பெண்களோட சல்லாபிக்கும் ஒருவன், எந்த எதிர்காலத்தை பத்தியும் அவனுக்கு கவலை கிடையாது. அப்படிப்பட்ட ஒருவன் திடீர்னு ஒரு நாள் ஒரு பொண்ணு கூட இருக்கிறப்ப கதவை தட்டப்படுது. வந்து கதவை திறக்கிறான், வேண்டாம் இருப்பா. திறந்தா அதுல ஒருத்தன் நின்று குழந்தைய கையில கொடுக்குறான். என்னன்னு கேட்கறான். அவனுடைய முன்னாள் காதலி, இது நீ வந்து இது உன் குழந்தை தான், இதை வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டே இருக்கிறான். ஸோ திடீர்னு ஒரு விஷயம் நடக்கிறப்ப நம்மளால வந்து அதை வந்து எதிர்பார்க்க முடியாம ஒன்று நடக்கிறப்ப நம்மளால எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து அந்த குழந்தைய டக்குன்னு உன் கையில வாங்கிட்டு என்ன சொல்றதுன்னே தெரியாம அதுக்குள்ள அவன் போயிடுறான். அவளை தேடிட்டு அவன் ஓடுறான். அவள் ஏர்போர்ட்டுக்கு போறான், ஏர்போர்ட் ஏரோப்ளேன் ஏற்றி கா காணாம போயிடுறான். ஸோ அவளை ட்ரேஸ் பண்ணவே முடியல. அவன் வந்து எல்லா இடங்கள்லையும் தேடி பார்க்கறான், எல்லா இடத்துலையும் வந்து அவன் போய் பார்க்கறான், எந்த இடத்துலையுமே அவன் வந்து கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா இவன்கிட்ட வந்து ஒரு பெண் குழந்தை, அதாவது அந்த குழந்தைய வந்து அவனால விட்டு நகரவும் முடியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஏன்னா கை குழந்தை அது. அந்த குழந்தைய வந்து கையில வச்சுக்கிட்டு அவன் வந்து ஊர் ஊரா அவளை தேடிட்டான். ஏன்னா இவன்கிட்ட வந்து முறையான பாஸ்போர்ட்ஸ்லாம் இல்லை. ஸோ அதை வச்சு அவன் வந்து எல்லா இடத்துக்கும் தேடிட்டு போயிட்டு இருக்கான் அவளை. அவன் முன்னாடி பா பார்ல ஒர்க் பண்ண இடம், அவன் இதுக்கு முன்னாடி அவளை பத்தி சின்ன துருப்பு சுட்டு இருந்தாலும் குழந்தைய தூக்கிட்டு அவங்க போய் பார்க்குற வேலைகள் பண்றான். சின்ன வயசுல இருந்து ஆக்சுவலி அவனுக்கு ஒரு பயம் இருக்குது. அதாவது உயரத்துல இருந்து கீழே வந்து பார்த்தாலே அவனுக்கு வந்து தலை சுத்தம், அவன் வந்து பயப்படுவான். சின்ன வயசுல இருந்து அந்த பயம் இருக்குது. ஸோ குழந்தை வேற கையில இருக்குது. அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கான பணம் தேவையாக இருக்கிறது. அதனால வந்து ஸ்டன்மேனா நடிக்கிறான். ஸ்டன்மேன்னா சும்மா கிடையாது, மேல இருந்து குதிக்கணும், கீழே இருந்து குதிக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வேலையை வந்து குழந்தைக்காக செய்யறான். அந்த குழந்தைக்காகவே அவன் வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து தன்னை மாத்திக்கிறான். அதுக்கப்புறம் பெண் சாகவாசமே கிடையாது அவன் வாழ்க்கையில. அந்த குழந்தைக்காகவே வாழ, அந்த குழந்தைக்காகவே வீடுகளை மாற்றி அமைக்கிறான், அறைகளை மாற்றி அமைக்கிறான். அவளுக்கு பிடிக்கும் என்பதற்காக எல்லா விஷயம் மாறான். அதாவது ஒரு தத்தேரியா தெரிஞ்சவங்க கிட்ட ஒரு குழந்தை வந்து அவன் எப்படிலாம் மாறுவான்றதை மிக அழகாக மிக கவித்துவமாக காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். ரொம்ப அற்புதமான ஒரு நெகிழ்ச்சியான காட்சிகள். முடிவு வந்து மனதை நெகிழ வைக்கக்கூடியதாக அமைகிறது. அதுக்காகவே நீங்க இந்த படத்தை வந்து கண்டிப்பா பார்க்கலாம். மிக முக்கியமாக வந்து இந்த ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் நியூ சீன்ஸ்லாம் படத்தில் ஃபர்ஸ்ட் வரும். ஸோ அது வந்து சும்மா ஒரு டைம் பாஸ், ஒரு டைம் லேப்ஸ் காமிக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு டைம் லேப்ஸில் காமிக்கிற மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகி போயிடும். ஸோ அதனால வந்து ஃபர்ஸ்ட் ஷாட் மட்டும் பார்க்குறப்ப மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பசங்கள்லாம் இல்லாமல் பாருங்க அப்படின்னு நான் பரிந்துரைக்கிறேன். மற்றபடி the feel good மூவின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் கண்ணன் வந்து அவருடைய கூகுள் பிளஸ் தளத்தில் அறிமுகப்படுத்திருந்தாரு. நிச்சயமா இந்த வீக்கெண்டை வந்து உங்களுக்கு சந்தோஷப்படுத்த இந்த படம் அப்படின்னு சொல்லியே குறிப்பிட்டிருந்தாரு. ஸோ அதனால இந்த படத்தை நான் வந்து குறிப்பிட்டு பார்த்தேன். அது வந்து அவருடைய அந்த பரிந்துரை வந்து வீண் போகல. மிக அற்புதமான ஒரு திரைப்படம் இது. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதிமூணு போன வருஷம் இந்த படம் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுவும் லேபர் டே டைம்ல இதனுடைய கலெக்ஷன்ஸ் வந்து அள்ளிட்டு போச்சு. அது மட்டும் இல்ல, குழந்தை நட்சத்திரங்களாக ரெண்டு பருவங்களில் நடித்த ரெண்டு குழந்தைகளுமே வந்து மிக சிறப்பான நடிப்பை வந்து வெளிப்படுத்தினாங்க. அதுல ஒரு குழந்தைக்கு வந்து அவார்ட் வின் பண்ணிச்சு, இன்னொரு குழந்தை வந்து நாமினேட் லிஸ்ட்ல இருந்தது. இந்த காமெடி மூவி டிராமா வந்து எஜினோ டெர்பஸ் எஜினியோ டெர்பஸ் அப்படின்ற மெக்சிகன் டைரக்டர் தான் அந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த படத்தோட ஸ்பாய்லர்ஸ் விஷயங்களை பார்த்துடலாம். விக்ரம் நடித்த படம் கிங் படம் பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த படத்தோட ஒரு அந்த படத்தினுடைய கதைக்கருவும் இந்த படத்தினுடைய கதைக்கருவும் ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். இந்த படம் வந்து மெக்சிகன் திரைப்பட வரலாற்றில் வந்து மிக முக்கியமான திரைப்படமாக சொல்வேன். இந்த படத்தை வந்து பார்த்தே தீர வேண்டிய படங்கள் என்று நான் பரிந்துரைக்கிறேன். மிக முக்கியமாக பெண் குழந்தை பெற்ற தகப்பன்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ஒரு பெண் குழந்தை மீது எந்த அளவுக்கு ஒருவன் வந்து கரிசனப்படுவான் என்பதை காட்சிப்படுத்திய விதம், அவளுக்காக அவன் தன்னை மாற்றிக்கொள்ளும் விதம்லாம் வந்து ஒரு கவித்துவமான காட்சிகள்னு சொல்லுவேன். ஸோ கண்டிப்பா இந்த படம் வந்து உங்களுக்கு என்ஜாயபிளா இருக்கும். நீங்க அவசியமா இந்த படத்தை பாருங்க. பார்த்தே தீர வேண்டிய படங்கள்ல நிச்சயமா இந்த படம் இடம்பெறணும், ஆஹ் இடம்பெறும். இந்த எபிசோட்ல த InstructionsNotIncluded திரைப்படம், மெக்சிகன் திரைப்படம் வந்து உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அவசியம் இந்த படத்தை பாருங்க. மீண்டும் வேறொரு உலக திரைப்படத்தின் மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.